நாம் செவி கொடுப்போம். எப்படி ஆகும் இது, எப்படி ஆகும்? ஒரு நெருக்கமான ஒரு சூழ்நிலை அவளுக்கு அறிவிக்கப்படுகிறது. அந்த நெருக்கமான சூழ்நிலையிலே மரியாள் சொல்லுகிற காரியம், இது எப்படி ஆகும், இது எப்படி ஆகும்? உண்மையாகவே என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய ஊழியக்காரர்களாகிய நாம் கவனிக்க வேண்டிய ஒரு காரியம், நம்முடைய ஊழியத்தின் பாதையில் இந்த வருடம் முழுக்க நம்முடைய முழு பிரயாசத்தையும் செலவிட்டு ஊழியங்கள் செய்திருக்கிறோம். ஆமென், அல்லேலூயா. நான் சொல்கிறது கரெக்டு தானே? நம்முடைய முழு பிரயாசத்தையும் செலவிட்டு ஊழியம் செய்திருக்கிறோம். நம்முடைய முழு பணங்களையும் செலவு செய்திருக்கிறோம். நம்முடைய முழு எனர்ஜியும் செலவு செய்திருக்கோம். வியாதியாய் படுத்திருப்போம், ஜுரம் அடிச்சிருக்கோம், தலை வலிக்கும், இருக்கணுமே அப்படின்னு நம்ம என்ன பண்ணியிருப்போம்? எவ்வளோ கஷ்டங்கள் மத்தியிலும் பாடுகள் மத்தியிலும் நாம் தேவனுடைய ஊழியத்தை நிறைவேற்றுவதற்காக நாம் எடுத்த எல்லா முயற்சிகளிலும் நம்ம ஆண்டவரோடு கூட இணைந்து அவருடைய சமூகத்தின் முன்பாக நம்ம எவ்வளோ காரியத்தை செய்து கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் சில நேரங்களிலே சில நேரங்களிலே நம்மால் முடியாத தருணங்களிலே இது எப்படி ஆகும், இது என்ன மாதிரி ஒரு நிலைமைக்கு போக போகிறது, இதனுடைய சூழ்நிலை என்ன என்று நாம் யோசிக்கிற ஒரு நிர்பந்தமான ஒரு கட்டத்தில் நாம் தள்ளப்படுகிற நிலைமைகள் வரும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில தான் மரியாள் இது எப்படி ஆகும் என்று கேட்கிறாள். முப்பத்தி ஏழுல அதற்கு பதில் இருக்கிறது. தேவனாலே கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. இவ்வளவுதான் பிரசங்கம் முடிஞ்சது. அல்லேலூயா. பிரசங்கம் இவ்வளவுதான் முடிஞ்சது. ஆனால் இந்த ரெண்டு வசனத்துக்குள்ளே இடைப்பட்ட சில காரியங்களை நான் வசனங்களை படித்துட்டு நான் உட்கார்ந்து கொள்கிறேன். தியானிக்கிறது உங்களுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். ஆமா, இந்த ரெண்டு வசனங்களுக்குள்ளே இடைப்பட்ட நிறைய காரியங்களை நாம் கற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. இங்கே பார்க்கிறோம், இந்த காரியம் எப்படி ஆகும் என்ற கேள்விக்கு இது தேவனாலே ஆகும் என்கிற பதிலை நாம் பார்க்கிறோம். ஆமென், அல்லேலூயா. ஆமா, அப்ப தேவனாலே இது எப்படி ஆகும், தேவனாலே ஆகக்கூடிய நிலைமைகள் எப்படி இது நடைபெறும் என்கிறதையும் நம்ம கற்றுக்கொள்ள. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில், இந்த இருபத்தி நான்காம் வருடத்தில் இழந்து போன காரியங்கள், தோற்று போன காரியங்கள், நடைமுறைப்படுத்த முடியாத போன காரியங்கள், நாம் திட்டமிட்டு அதில் தோல்வி கண்ட ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் என்ன காரியங்களை நாம் செய்ய போகிறோம் என்பதை நாம் அறிந்து கொள்ள, கொள்ள முடியாய் நாம் பிரயாசப்படும். ஒன்று பேதுருடைய புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ரெண்டு பேதுருடைய புஸ்தகம் ஒன்பதாம்.
நீங்களோ அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்தில்
நீங்களோ அந்தகார இருளிலிருந்து ஆச்சரியமான ஒளியினிடத்தில் வர வரவழைத்தவருடைய
வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு
தெரிந்து பட்ட சந்ததியாயும்,
தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாகவும்
ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும்,
ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் பரிசுத்த ஜாதியாராயும்
பரிசுத்த ஜாதியாயும், அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. முதலாவது நம்முடைய நிலையை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய அழைப்பை புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் தெரிந்து தெரிந்து கொள்ள வேண்டும். தேவன் எதற்காக தெரிந்து கொண்டார் என்று பார்க்கும் அந்த ஒரு அந்த ஒரு வசனத்தில் நான் வேகமாய் கடந்து போகிறேன், கொஞ்சம் தயவு செஞ்சு மன்னிங்கள். இதை ஒரு ரெண்டு மணி நேரம் புண்ணியங்களை அறிவிக்க தேவன் நம்மை தெரிந்து கொண்டார். ஒருத்தரும் எஸ் நோ ஒன்றும் இல்லை. அல்லேலூயா. பக்கத்தில் பார்த்து கை கொடுத்து சொல்லுங்க, தேவன் உன்னை புண்ணியங்களை அறிவிப்பதற்காக தெரிந்து கொண்டார். அல்லேலூயா. தேவன் உன்னை புண்ணியங்களை அறிவிப்பதற்காக தெரிந்து கொண்டார். ஆமென். அல்லேலூயா. தேவன்.